Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். மலையாள இண்டஸ்ட்ரியிலிருந்து வெறும் நடிகைகள் மட்டும் இல்லை, நடிகர்களும் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஏன்னா இப்போ நாமளே பார்க்கும்போது ஒவ்வொரு மொழிகளில் எந்தெந்த படங்கள்ல எந்தெந்த ஹீரோயின்ஸ்லாம் நடிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் அப்படியே அடுத்ததாக வேற மொழிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இப்போ தெலுங்குல குண்டூர்காரன்னு வந்துச்சு, அப்புறம் அப்படியே தமிழுக்கு இழுக்கணும் இழுக்கணும் முயற்சி பண்ணி sreeleela பராசக்தியில் இழுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒவ்வொரு நடிகைகளை அப்படியே இழுத்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போதைக்கு அவங்க தான் ட்ரெண்ட் செட்டர்னா தூக்கி நம்ம படத்தில் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இப்போ நடிகர்கள் எல்லாருமே மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மலையாள இண்டஸ்ட்ரியிலிருந்து நிறைய ஹீரோயின்ஸ் மட்டும் இல்லை, வில்லன்ஸும் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றதான் ஒரு சிறப்பான விஷயம். மஞ்சுமேல் பாய்ஸ் படம் ஒன்று போதும் அப்படின்ற மாதிரி அதில் யாரெல்லாம் நடிச்சாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு கெரியர் செட்டில்மெண்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில் சௌபினுக்கு தமிழ்லையும் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூலி படத்தில் ஒரு நல்ல வில்லனாக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. வில்லன்னு சொல்கிறாங்க, சரி நல்ல கதாபாத்திரம்னு வச்சுக்காங்க. கிட்டத்தட்ட பார்க்கும்போது வில்லனிக்காக தானே இருந்தார், அதனால் அந்த ஒரு ஐடியா. பட் அது இல்லாமல் இப்போது வீரதீர சூரன் டூ ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, இந்த படத்துலையும் நம்ம எல்லாருக்குமே கதாபாத்திரங்களாக விரும்பக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. துஷாரா விஜயனா இருக்கட்டும், நம்ம விக்ரமா இருக்கட்டும், எஸ் ஜே சூர்யாவாக இருக்கட்டும். இதை தாண்டி மலையாள இண்டஸ்ட்ரியில் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக அவருடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ண சூரஜுமே நிறைய திரைப்படங்களை நடிச்சிட்டு இருக்காரு மலையாளத்தில். ஆனால் இப்போது தமிழில் ஒரு நல்ல வில்லனிக் ரோல் பண்ணியிருக்காரு, சூப்பரான கதாபாத்திரம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. மாசான ரோல் அப்படின்னு சொல்லும்போது மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய எல்லாமே அதை சரியாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி நடிகர்கள் எல்லாமே தமிழில் அறிமுகமாகறவங்க மட்டும் இல்லை, ஆல்ரெடி தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப பரிச்சயமான நடிகர்களான மோகன்லால், மம்முட்டி அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் ஒரு சில கெஸ்ட் அப்பியரன்ஸ்க்காக தமிழ் படங்கள்லாம் நடிக்க தான் செய்கிறாங்க. இவ்வளோ ஏன் டிகேவும் சரி, பாலிவுட்டு இல்லை தெலுங்கு இந்த மாதிரி எந்த இண்டஸ்ட்ரியில் கூப்பிட்டாலும் சரி பட்டுன்னு போயிட்டு ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வெவ்வேறு மொழிகளை நடிக்கிறதுக்கு ஆர்டிஸ்ட்லாம் ரெடி ஆகிட்டே தான் இருக்காங்க. இந்த பட்டியல் இன்னும் நீண்டுகிட்டே போகும் அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஹீரோஸ் படம்னு சொல்லும்போது ரீசெண்டாக நிறைய லாங்குவேஜஸில் ஒவ்வொரு படமாக வந்துக்கிட்டே இருக்குது. தமிழில் வீரன்னு சொல்லலாம், மின்னல் முரளி மலையாளத்தில், இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிட்டே போகலாம். ஆனால் ஹிந்தியில் ஒரு சூப்பரான சூப்பர் ஹீரோ படம் வந்துச்சு, எப்பவுமே ஒரு எப்பிக்கான படம் அப்படின்னு சொல்லணும்னா ரித்திக் ரோஷனுக்கே ஒரு அடையாளத்தை கொடுத்த ஒரு திரைப்படம்னு சொல்லணும்னா டூ தௌசண்ட் சிக்ஸில் ரிலீஸ் ஆன கிரிஷ் அப்படின்ற படம் தான். இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு அப்படின்றத வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாது. சைல்ட்ஹுட் மெமரிஸே அப்படியே புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இதோடைய மூன்றாம் பாகம் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் வந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலாகியும் இந்த படத்தை பற்றின எந்த ஒரு அப்டேட்டுமே இல்லை. எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த படத்துடைய ஃபோர்த் பார்ட் எடுக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க, ஆனால் என்ன பட்ஜெட் இடிக்குது, இல்லை டேரக்டர் சரியில்லை, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ Hrithik Roshan நடிகராக மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஃபைட்டர் அப்படின்ற படம் கொடுத்திருந்தாரு. தீபிகா படுகோணத்தில் நடிச்சிருந்தாங்க, அனில் கபூர் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. இது இல்லாமல் அடுத்தடுத்த படங்களும் ரெடி ஆகிட்டு இருக்கு. வார் டூ அப்படின்ற படம் இப்போ ரொம்ப வேக வேகமாக ஷூட்டிங் எல்லாம் போய்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியா பேசாம நம்ம கிரிஷ் ஃபோரை டைரக்ட் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்டராகவும் கலர் மிறங்குறாரு Hrithik Roshan அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. வார் டூல வேற வேற மாதிரி ஒன்று பண்றோம் அப்படின்னு சொல்லி ஜூனியர் என்டிஆர் வேற நடிக்க வச்சிட்டாங்க. ஸோ தெலுங்குலையும் ஆடியன்ஸ் ஏகபோகமா இருந்துரும். அது இல்லாம அங்கெல்லாம் படம் ஓடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் மலையாளம், தமிழ் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் படம் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ Hrithik ரோஷனுக்கும் நல்ல இமேஜ் இருக்கு. ஸோ Hrithik ரோஷனுடைய நடிப்புல மறுபடியும் சூப்பரான ஒரு படம் கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுனால மட்டுமே தான் இந்த Krrish ஃபோர் படத்துக்கு தயாராயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எழுநூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல இந்த படத்தை எடுக்க போறாங்களாம். அதனால பிரம்மாண்டத்துக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இருக்க போவதில்லை. நடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இயக்கம் இன்னொரு பக்கம், இதையும் நாங்கள் வேற லெவல்ல பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காரா. ஸோ என்ன ஆக போகுது, Krrish ஃபோர் எப்படி உருவாக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். தளபதி விஜயோடைய நடிப்புல இப்போ ஜனநாயகன் அப்படின்ற படம் உருவாக்கிட்டு இருக்கு. ஹெச் வினோத்தோடைய இயக்கத்துல இந்த படத்துல மமிதா பைஜு இருக்காங்க, இன்னும் இன்னும் நிறைய காசு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. பூஜா ஹெக்டேலாம் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த படத்துடைய கதைக்களம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லவே இல்லையே பண்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு பொலிட்டிக்கல் படம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா எப்படி இந்த படத்தை உருவாக்க போறாங்க, எந்த மாதிரியான ஒரு படமா இருக்க போகுது அப்படின்ற எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஏன்னா இந்த படத்துடைய ப்ரொமோஷன் எதுவும் பெருசா பண்ணாதனால பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அதனால நவம்பர் டிசம்பர்ல தான் இந்த படத்துடைய வேகம் கூடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ தளபதி விஜய் அவர்களுடைய பர்த்டே வரும்போது அப்ப ஏதோ ஒரு ஸ்பெஷல் வேணுமேப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு தளபதி விஜய் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் சிங்கிளை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்களாம். ஸோ ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி தளபதி விஜய் பர்த்டே அன்னைக்கு ஜனநாயகன் படத்துடைய ஒரு சாங் ரிலீஸ் பண்ண போறாங்க. இப்போ போட்டி ரொம்ப அதிவேகமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு சொல்லி கையில கொடுத்தா அதை எடுத்து அவரே சுட்டா என்னப்பா நியாயம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பொங்கல் அப்போ பராசக்தி படமும் அதே மாதிரி இந்த ஜனநாயகன் படமும் ரிலீஸ்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதுவே ஒரு பெரிய கிளாஷ் தான். என்னதான் வந்து பொங்கல்ல ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் சுதா கொங்கரா அவங்க டீம் பண்ணல அப்படின்னாலும் ஆல்மோஸ்ட் அதுதானே பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. மேபி இப்போ ஜனநாயகன் படத்துக்காக அந்த படம் அப்படியே தள்ளி போகிறதுக்கான சான்சஸும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சீக்கிரமாகவே ஒவ்வொரு அப்டேட்டாக நமக்கு கிடைக்கும்னு நம்பலாம். குண்டூர் காரம் அப்படின்ற படத்துக்கு அப்புறமா மகேஷ் பாபு என்னதான் ஸ்டாராக பேசப்பட்டாலும் இந்த படத்துக்கு அப்புறமா தான் ஸ்ரீலீலாக்கு லைஃபே கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறமா அவங்க வரிசையாக நிறைய படங்களுடைய வாய்ப்புகள் கிடைச்சி கிஸ்கா சாங்கெல்லாம் ஆடி அது முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நிதினுக்கு ஜோடியா ராபின்ஹுட் அப்படின்ற படத்தில் நடிச்சிருக்காங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுடைய அடுத்தடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லா பக்கத்துல இருந்தும் டேரக்டர்ஸ் கிட்ட இருந்து கதையை கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்களாம். அந்த அளவுக்கு இவங்களுக்கான அப்ரோச் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா முக்கியமா இப்போ அவங்களுடைய நடிப்புல பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் என்னன்னா தமிழ்ல அவங்களுடைய டெபுக்காக தான். ஏன்னா இப்போ பராசக்தி அப்படின்ற படத்துல, அதாவது சுதா கோங்கராவுடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா இவங்களோட இணைஞ்சு sreeleela நடிச்சிருக்காங்க. இதுல அவங்க தான் கதாநாயகின்னு வேற சொன்னாங்க. அண்ட் அவங்களுடைய லுக்கு பார்க்கும் போதும் ஒரு பீரியட் ஃபிலிம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லா வேலைகளையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தமிழ்ல ஒரு பக்கம் இருந்தா தெலுங்குல ரவி தேஜாவோட இணைஞ்சு மாஸ் ஜதாரா அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படமும் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்படி வேகமா இந்த படங்களுடைய ஷூட்டிங்லாம் போய்கிட்டு இருக்கும்போது மலையாளத்துல இருந்தும் நிறைய ஸ்டோரிஸ் வருது அப்படின்னு சொல்றாங்க. தெலுங்குல தொடர்ச்சியா நிறைய படங்கள் கமிட்டே ஆயிட்டாங்களாம். ஸோ வரிசையா அவங்க ரொம்ப பிஸியாக தான் இருக்காங்க.
இந்த நிலையில ஹாலிவுட்லுக்கு அவங்க போறதுக்கான சான்சஸ் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏன்னா இந்த ராபின்ஹுட் படத்துக்காக ரெண்டே ரெண்டு கால் ஷீட்டு, அதுவும் ரெண்டரை கோடி ரூபா தரோம் அப்படின்னு சொல்லி டேவிட் வார்னரை வச்சு நடிச்சாங்க இல்லையா? ஆனா அடுத்ததா டேவிட் வார்னர் என்ன மூவ் எடுப்பாரு அப்படின்ற மாதிரி இப்பவே திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ஸ்ரீலீலாவை இங்கிருந்து கூட்டிட்டு போய் ஹாலிவுட்ல நடிக்க வச்சா என்ன அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காராம். அதனால சீக்கிரமாவே ஸ்ரீலீலா ஹாலிவுட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் ஒரு பெரிய ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.